அதனால் வாக்குறுதி வந்து நம்ம தான் கேட்கணும். இப்போ வர்ற அதிகாரிகள் வந்து வேட்பாளர் வர்றாங்க, நான் அதை தாரேன் இதை தாரேன் இலவசம் தாரேன், அது நம்ம வாங்குகிற காசு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க ஆயரூவா கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஒரு நாள் செலவு தான். ஆனால் இந்த அஞ்சு வருஷமும் நம்மக்கிட்ட எவ்வளவு காசு விரயமாகுது, எவ்வளவு கஷ்டப்படுறோம். காசு போனாலும் எந்த காரியத்தையும் இப்போ சீக்கிரமாக இப்போ ஒரு இதை மாற்றிக்கிட்டு தான் வர்றீங்க. இப்போ பிற பிறப்பு சான்றிதழ் இறப்பு சான்றிதழ்லாம் இப்போ ஆன்லைன்லேயே கொடுக்குறதாக சொல்லிக்கிறாங்க. அதையும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் இழுக்கிறாங்களா, போனால் காசு கொடுத்தா உடனே கொடுக்குறாங்க. இப்படி பல நல்ல காரியங்கள் நடந்தாலும் அது சரிவர நடக்க மாட்டேங்குது. அதுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுப்பீங்களா? அப்படி கொடுக்கலைன்னா நீங்கள் நீங்களாக வேறு தலைவரை தே தேர்ந்தெடுத்து கொடுக்குறீங்களா? அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை நம்ம கேட்கணும். இதே வாக்குறுதி. இப்போ நான் ஆயிரம் தாரேன் ரெண்டாயிரம் தாரேன் இலவசம் தாரேன்னு எதுக்கு ஏற்பது இகழ்ச்சி தான். நம்மளுக்கு ஏன் தரணும், அவங்க ஏன் கொடுக்கணும்? சிறந்த தலைவர் நம்மளை நல்ல மக்களாட்சியாக மக்களை அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாமல் ஏதோ ஒரு வழியில் இப்போ கல்வியெல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் மக்கள் அந்த ஆங்கில வழி கல்வியை ஒழிச்சிட்டு தமிழ் வழி கல்வியை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கல்வியில் பல சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது. இதை நல்லபடியாக நடத்தணும், நல்ல தலைவர்கள் வரணும். தலைவர் என்பது இந்திரா காந்தி சொன்ன மாதிரி லண்டனில் you are a great லீடர்னு சொன்னாங்களாம். ஆனால் அதுக்கு அந்த அம்மா நான் கிரேட் லீடர் கிடையாது, நான் கிரேட் சர்வெண்ட்டு, நான் ஒரு சிறந்த சிறந்த வேலைக்காரி, நான் தொண்டன், என்னை ஏன் தலைவர்னு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மா இந்திரா காந்தி சொன்னது. அந்த மாதிரி சிறந்த தொண்டனா நம்மளை தொண்டனாக்கக்கூடாதுங்க, நீங்கள் தொண்டனா எங்களுக்கு வேலை செய்யணும். தலைவர்களை தலைவர்கள் வந்து சிறந்த தலைவர்களாக இருக்கணும். நம்ம சம்பாரித்து வைக்கிற சொத்து நம்ம பிள்ளைகளுக்கு இருக்குமா இல்லையாங்கிறது சந்தேகம்தான். நம்ம எதையும் கொண்டு வரல, கொண்டு போக போகிறதும் இல்லை. பட்டணத்தார் சொன்ன மாதிரி காதறந்த ஊசியும் வாராதுகான் கடை வளைக்கேன்னு. அந்த காதறந்த ஊசியை கூட கொடுத்து விட போகிறாங்களான்னா இல்லை. நம்ம ஆயிரம் கோடி வச்சுருக்கோம், ரெண்டாயிரம் கோடி வச்சுருந்து என்ன செய்ய போகிறோம்? அது எதுக்கும் வருவாது.
அதை பகிரங்கமாக அணிவிக்கவும் முடியாது. அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் இல்லை. அதை மக்களுக்கு பயன்படுத்தி, இப்போ காந்தியினுடைய காந்திக்கிட்ட பணம் இல்லை, கக்கன் மந்திரிக்கிட்ட அஞ்சு காசு இல்லை, காமராசருக்கு மூணு ரூபா கூட அவருடைய பாக்கெட்டில் இல்லை. அவர்கிட்ட புகழலையா? புகழ்தே நிலச்சிருக்குமே ஒழிய பணம் நிலச்சிருக்காது. இப்போ ஆயிரம் கோடி வச்சுருக்கிறவங்களுக்கு அஞ்சு வயசு எக்ஸ்ட்ரா தரப்போறேன்னு கடவுள் சொல்ல போகிறாரா? இல்லை. ஆயிரம் கோடி இல்லாதவங்க இன்றைக்கே செத்துப்போங்கன்னு சொல்ல போகிறாரா? இல்லை. பிறப்பும் இறப்பும் யாருக்கும் எப்பையும் எப்போ நடக்குது எப்போ செய்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இது ஏன் இந்த பணத்து மேலே இவ்வளவு ஆசைப்பட்டு மக்களையும் துன்புறுத்தி தானும் துன்பு துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, இதில் சந்தேகமே இல்லை. இந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? அது மக்களுக்கு பயன்படாமல் தனக்கே பயன்படலையே, தனக்கே பயன்படாது. ஆயிரம் கோடி வச்சுருக்கேன், ஆயிரம் கோடி என்ன செய்ய போகிறது? பணத்தை வாங்கிக்க போகிறோமா? இல்லை தங்கமாக மாற்றி முழுங்க போகிறோமா? இல்லை. அந்த பணம் எதுக்கு? இதை மக்களுக்கு காமராஜர் மாதிரி, கக்கன் மந்திரி மாதிரி, நேரு மாதிரி, காந்தி தாத்தா மாதிரி, பெரியார் மாதிரி இருந்துக்கன்னு இருக்கணும்னா அவங்களுடைய புகழ் இன்னும் இருக்குது. நூறு வருஷம் ஆச்சு அவர் இறந்து காந்தியெல்லாம், இன்னும் அவருடைய புகழ் இருக்குது, இன்னும் இருக்கும், இன்னும் இருந்து தமிழ் பூமி இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் இருக்கும். புகழை சம்பாதிங்க, பணத்தை சம்பாதிக்காதீங்க. இதை மக்களும் நம்மதே அவங்கள உருவாக்கிக்கிறோம். நமக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம இந்த வேலையை இதுக்கு அனுமதிக்கிறோம். ஏன்? வல்லவன் வேண்டும், நல்லவன் வேண்டும் தலைவனாக இருக்கிறதுக்கு. நல்லவனும் வல்லவனும் இருந்தாத்தே நாடு ந தலைவன் நல்லா இருக்கும். இதை மக்கள் உணரணும். இது அவங்கள மட்டும் குறை சொல்லி தப்பு. மக்கள் உணரணும், அதை செய்யணும். மக்கள் வந்து இதை நம்ம இப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கணும். யாருக்கும் எந்த துன்பமும் படக்கும். இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இப்போ தூங்கி எந்திரிக்கிறோமோ இல்லையோ தெரியல. அதுக்குள்ளே ஏன் நமக்கு இந்த எண்ணம் தேவையே இல்லை. அதனால் மக்கள் நீங்களும் ஒரு விழிப்புணர்வோடு நம்ம முழிச்சுக்கிட்டே உறங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. பார்த்தா முழிச்சுக்கிட்டே தான் இருக்கோம், ஆனால் நம்ம உறங்கிக்கிட்டு தான் இருக்கோம். எந்த சிந்தனையும் கிடையாது.
சிந்திக்கணும். சிந்திக்கிற திறமை இருக்குது, அறிவு இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அதுதான் நம்ம தமிழ் மக்களோட ஒரு பண்பாடு. அந்த அறிவை பயன்படுத்துறது இல்லை. நல்லா சிந்திக்கிறோம், நல்லா கருத்துக்களை வெளியிடுறோம், நல்ல நல்ல தலைவர்கள்லாம், சிறந்த அறிவாளிகள்லாம், சான்றோர்கள்லாம் பிறந்த நாடு இருக்குது. அது எல்லாமே தெரியும். ஆனால் நம்ம முழிச்சுக்கிட்டே உறங்கிக்கிட்டு இருக்கோம். அதுதான் தப்பு. நமக்கு எல்லா வித உரிமையும் இருக்குது. எல்லா உரிமையும் இருந்தும் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நம்ம உரிமையும் விட்டு கொடுக்கக்கூடாது, கடமையும் விட்டு கொடுக்கக்கூடாது. கடமை என்பது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, தாய் தகப்பனுக்கோ சகோதர சகோதரிகளுக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கோ செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யணும். அது கடமை. உரிமை என்பது தனக்கு ம தனக்கு தன்னை சம்மந்தப்பட்டது. நம்முடைய உரிமையையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நமக்கு என்ன உரிமையோ, குடும்பத்திலேயோ நாட்டிலேயோ நமக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமையை எடுத்துக்கிறணும். அதுதான் நம்ம பண்பாடு. இதை மக்களுக்கு மக்கள் கொஞ்சம் யோசிங்க. ஏழு பேர் கேட்டாலும் சரி, அதை எழுபது பேர்கிட்ட சொல்லுவீங்க. எப்போயோ ஒரு சந்தை வேணும்னு சொல்லாட்டாலும் ஒரு சந்தர்ப்பத்திலையாவது சொல்லுவீங்கள்ல, சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஏழு கோடி மக்கள் இருக்காங்க. அதில் ஏழு பேர் கேட்குறீங்களோ என்னமோ. இதை கொஞ்சம் நம்முடைய நம்ம இருக்கிறதுனால நம்ம குழந்தைகளையும் அந்த மாதிரியே வளர்த்துறாதீங்க. நம்ம குழந்தைங்க வருங்கால மன்னர்கள் அவங்க. அந்த பிள்ளைகளை நல்ல உரிமையோட கடமையை செய்ய பழக்குங்க. உரிமை எடுத்துக்கிற சொல்லுங்கள். நல்லா படிக்க வைங்க. குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்து விடுங்க. அவங்க அறிவு மட்டும் இருந்தால் பத்தாது, வீரமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும், தைரியம் இருக்கணும். இந்த பண்பாடோடு வளங்க. நல்ல குணங்கள் இருக்கணும், ஆன்மீக பண்பு இருக்கணும். சிறந்த பண்பாளனா, சிறந்த தைரியசாலியாக, சிறந்த அறிவாளியாக, சிறந்த சான்றோனாக வளங்க குழந்தைகளை. நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. நம்ம இருக்கிற வரைக்குனாலும் குழந்தைகளை நல்லபடியாக வளங்க. இன்னும் நிறையா பேசணும், ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இன்னொரு தடவை சந்திக்கலாம்னு நினைக்கிறேன்.